சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான் அப்படின்றத நம்ம ஒரு பாட்டாவே பாடியிருந்தோம். இதை ஜாப்பனீஸ் பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கான்செப்டாவே சொல்லியிருக்காங்க. அதுதான் five S. Thirty days thirty management tools for business. Five S: sort, set in order, shine, standardize, self discipline. இந்த ஃபைவ் எஸ் இன் நைன்டீன் செவன்டில ரெண்டு இன்ஜினியர்ஸ் சேர்ந்து டொயோட்டால கண்டுபிடிச்சாங்க. சார்ட், நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனில தேவையான பொருட்கள் எது, தேவையில்லாத பொருட்கள் எது அப்படின்றத பிரிக்கிறது தான் சார்ட். Set in order, இப்போ தேவையில்லாத பொருட்களை பிரிச்சு எடுத்து தேவையான பொருட்களை தேவையான இடத்துல வைக்கிறது தான் set in order. Third, shine. இப்போ இந்த இடத்த ப்ராப்பரா கிளீன் பண்ணி அதை சரியான முறையில பராமரிக்கிறது தான் Shine. நாலாவது ஸ்டாண்டர்டைஸ். இதை ஒரு ஸ்ட்ரக்சரா ஃப்ரேம் பண்ணி அதை ரெகுலரா ஒரு ரிப்போர்ட் மூலமா ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஒரு ரைட்டான ரிசல்ட் கிடைக்கும். அஞ்சாவது Self-discipline. இந்த விஷயத்த ஒரு நாள் மட்டும் பண்ணா கண்டிப்பா ரிசல்ட் வராது. இதை நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணா மட்டும்தான் ரிசல்ட். இந்த ஃபைவ் எஸ் நம்ம கம்பெனில இம்ப்ளிமெண்ட் பண்றதுனால ஒரு பாசிட்டிவான கல்ச்சரும் நம்ம கம்பெனில நடக்கும். அது மட்டும் இல்லாம ஒர்க் பிளேஸ் ஆர்கனைஸ்டா இருக்கிறதுனால நம்மளுடைய ஒர்க்கும் ஆர்கனைஸ்டா நடக்கும்.